மனித குலத்தை பற்றி சிந்திக்கிற யாரும் தாயோடு உறவு கொள்ளலாம், சகோதரியோடு உறவு கொள்ளலான்னு மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள் கூட இதை பதிவு பண்ணாத தகவல். சீமானோ அண்ணாமலையும் பேசி வைத்துக்கொண்டு இது போன்ற ஒரு சர்ச்சையை சொல்வதின் மூலம் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி, நீங்கள் சினிமா பப்ளிசிட்டி தான்,
திமுகவில் இருக்கிற தலைவர்கள் திராவிட இயக்க தலைவர்களை கொச்சையாக பேசுறாருன்னா திமுக நடவடிக்கைகள் எடுக்கணும். நீங்கள் ஆதரிக்கிறதுல சொல்கிறீங்க.
என்ன என்ன வேணால் பேசுங்க, கட்சி என்ன வேணால் பேசுங்க, சின்னவரை பேசிடாது. யார? உதயநிதிக்கு மிகப்பெரிய எதிர்காலத்தை உருவாக்கி கொடுக்க வேண்டிய தேவை இருக்குது. இதில் சீமா பேரம் பேசி ஒரு பெட்டியை பெற்றுக்கொண்டு உதயநிதி அவர் பேசவே மாட்டார். சீமானுக்கு இருக்கக்கூடிய அந்த டிமாண்டு இல்லாமல் போனதனுடைய விளைவு தான் சீமான் இது போன்ற நரகல் தடமான, நீங்கள் முதல்ல சொன்னார்ல முஸ்லீம் கிறிஸ்தவன் சாத்தானின் பிள்ளைகள்னு, அதே கதை தான். பெரியாரை இழிவுபடுத்தினால் தனக்கு ஒரு பெரிய புகழ் வெளிச்சம் கிடைக்கும், ரகசியமான பலன் கிடைக்கும், பணம் கிடைக்கும், தன்னுடைய செல்வாக்கு தக்க வைத்துக் கொள்ள முடியும் அப்படிங்கிற மலிவான விளம்பரம் தான் சீமானை இந்த அளவுக்கு பேச வைக்கிறது.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். என்ற நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் நேற்று கடலூரில் செய்தியாளர்களை சந்திக்கும் பொழுது Periyar குறித்து ஒரு சர்ச்சையான கருத்தை பதிவிட்டார். இன்றைக்கி மறுபடியும் புதுச்சேரியில் கேட்கும் பொழுது நான் பேசுனதுக்கு ஆதாரம் இருக்கேன், அப்படி தான் பேசுவேன், Periyar எதிர்ப்பு தான் என்னுடைய கொள்கை அப்படிங்கிறாரு. கேட்டால் நான் முன்னாடி நீங்கள் Periyar ஆதரிச்சிருக்கீங்க அப்படின்லாம் கேட்டால் அன்றைக்கி எனக்கு அறிவு இல்லை, படிக்க படிக்க தான் பெரியாரை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டேன், இப்போ எனக்கு புத்தி வந்துச்சு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் சொல்கிறாரு. எதனால் இப்படி பேசுகிறாரு? அவர் பேசுனதில் உண்மை இருக்கா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, இவருக்கு ஆலோசகராக இவர் அண்ணாமலையை ஏற்றுக்கொண்டார். அண்ணாமலைக்கு இவருக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு.
எந்த அண்ணாமலை சார்? எந்த அண்ணாமலை சொல்கிறீங்க?
சொல்கிறேன். அப்போது அரசியல் ரீதியாக இரண்டு பேரும் நேரடியாக சந்திக்கவில்லையே தவிர இரண்டு பேரும் தொலைபேசி வாயிலாக பேசிக்கொள்ளுகிறார்கள், அரசியல் கருத்துக்களை பரிமாறிக்கொள்ளுகிறார்கள்.
நீங்கள் சொல்கிறது பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை.
இதற்காக அண்ணாமலை
பாஜக எதிர்ப்பில் தான் நான் அரசியலை பண்ணிக்கிட்டு இருக்கேன், தமிழ்நாட்டில் நான் மட்டும்தான் பாஜக உண்மையாக எதிர்க்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. நீங்கள் மாற்றி சொல்கிறீங்களே சார்.
ஆமாம். அப்போது அண்ணாமலையுடைய நெருங்கிய ஆலோசனையின்படி அண்ணாமலை எதை சொல்லுகிறாரோ அதன்படி Periyar எதிர்ப்பு என்பதை கொள்கையாக சமீப காலமாக மாற்றியிருக்கார். ஆனால் 2010 நாம் தமிழருடைய முதல் மாநில மாநாட்டில் பெரியாருடைய படமும் எம்ஜிஆர் படமும் அங்கு காட்சி அளித்தது. இதுதான் சீமானுடைய அரசியல் வரலாறு. அண்ணாமலையோடு எப்படி நெருக்கணுங்கிறதுக்கு ஒரு 3 ஆதாரங்களை அடுக்கிறேன். வீரப்பனுடைய மகள், மூத்த மகள், நாம் தமிழர் கட்சியினுடைய தருமபுரி வேட்பாளர். அதற்கு முன்பு அவர் போன இடம் பாஜக. பாஜகவில் கமலாலயத்தில் சென்று தருமபுரி நாடாளுமன்ற வேட்பாளராக தன்னை அறிவிக்க கோரி இணைந்து கொள்கிறார், பாஜகவில் இணைந்து கொள்கிறார். அப்போ அண்ணாமலை வீரப்பன் தமிழ் தேசிய அரசியல்வாதி, ஒரு கொடிய குற்றவாளி, அதனால் பாஜகவில் வீரப்பனுடைய மகளுக்கு இடமில்லை. நான் சீமானிடம் பேசிவிட்டேன், நீங்கள் சீமானை சென்று பாருங்கள், உங்களுக்கு தருமபுரி நாடாளுமன்ற தொகுதி ஒதுக்கப்படும். இப்படி கமலாலயத்தில் நேராக ராவணன் குடிசை, ராவணன் குடிலுக்கு அழைத்து செல்லப்பட்ட நபர் தான் வீரப்பனுடைய மகள் தருமபுரி நாம் தமிழர் வேட்பாளர்.
இப்போ பாஜகவில் இருந்தாங்க, விலகி நாம் தமிழருக்கு வந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு காரணம் சொன்னால், இப்போ அவங்களுடைய தாயார் வந்து வேல்முருகன் அவங்க கட்சியில் மகளிர் அணி பொறுப்பில் இருக்காங்கல்ல, அப்போ அதை வச்சு நம்ம வந்து அவர் இயக்குறாருன்னு சொல்ல முடியுமா?
வேல்முருகன் இருக்காங்க. ஆமாம் ஆமாம்.
இது வந்து
இல்லை, அவர் இயக்கிறதில்லை. நீங்கள் இயக்குவதும் நாடாளுமன்ற வேட்பாளராக இருப்பதும் நீங்கள் சாதாரண விஷயம் இல்லை. அண்ணாமலையோடு அவர் நெருங்கிய தொடர்பு வட்டத்தில் இருக்கிறார் என்பதற்கு இதை விட ஆதாரம் தேவையில்லை. இதை விட இன்னொரு ஆதாரம் சொல்கிறேன். நீங்கள் 2009 ஈழ இனப்படுகொலை நடந்த பொழுது காங்கிரஸ் கட்சியில் தென்காசியில் மிக முக்கிய பொறுப்பில் இருந்த கைலை ராஜன், அந்த கைலை ராஜன் காங்கிரஸ்லேருந்து பிஜேபிக்கு வர்றார். பிஜேபிக்கு வந்த பிறகு அவரை வேட்பாளராக, சட்டமன்ற வேட்பாளராக, நாடாளுமன்ற வேட்பாளராக பாஜகவில் அண்ணாமலைக்கு நெருக்கமாக இருக்கார் இந்த கைலை ராஜன். கைலை ராஜனுடைய ஆசை நிறைவேறவில்லை. நேரடியாக பாஜகவிலிருந்து அண்ணாமலையுடைய தீவிர ஆதரவாளரான கைலை ராஜன் எங்கே போறாரு?
நாம் தமிழரில்
நாம் தமிழருக்கு போய் தென்காசி நாம் தமிழர் வேட்பாளர்.
வேட்பாளராக.
இப்படி பல பேர், ஒரு பேர் இரண்டு பேர் இல்லை. நீங்கள்
ஆனால் நாம் தமிழர்லேருந்து விலகினவங்க தான் பாஜகவுக்கு போகிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டுச்சுலே.
நாம் தமிழர்ந்து யாரும் பாஜக இதுவரை இன்று வரை போனதில்லை. நாம் தமிழர் கொள்கை என்பது தமிழ் தேசிய கொள்கை. ஏன் kaliammal வேட்பாளராக அறிவிக்கிற, உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணாம் தர்றேன், எதை வேண்டுமானாலும் தருவதற்கு காளியம்மாளுக்கு kaliammal காவியம்மாளாக மாற்றுவதற்கு பல முயற்சி செஞ்சாங்க. போலி அந்த அம்மா. ஏன்னா எல்லா பக்கம் போயிட்டு தான் நாம் தமிழருக்கு வருகிறார்கள். திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட். இந்த இளைஞரை 50 லட்சம் பேர் எப்படி வந்தான்னா தமிழ் தேசிய இயக்கத்துக்காக வந்தான். ஈழ படுகொலையில் இங்கே இருக்கக்கூடிய அத்தனை இயக்கங்களும் நீங்கள் சிங்கள இந்திய உளவுத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் போய்விட்ட காரணத்தினால அதிலிருந்து வந்த 50 லட்சம் இளைஞர்கள். இந்த 50 லட்சம் இளைஞர்களும் சீமானை நம்பி வந்து இப்போ சீமானிலிருந்து வெளியேறுகிறார்கள். இதுதான் இன்றைய நாம் தமிழருடைய வரலாறு.
ஒரு சின்ன குறுக்கீடு. வீரப்பனுடைய மகளுக்கு வந்து பாஜகவில் வாய்ப்பு கொடுக்கல, அதனால நீங்கள் போங்க, நான் சீமான்கிட்ட பேசிட்டேன்னு அனுப்பி தான் தருமபுரி வேட்பாளராக அறிவிக்கப்படுறார். கைலைராஜனுக்கும் இதே நிலைமை தான் வருது, அவரும் வந்து வராரு. கட்சியில் இருந்தவங்களுக்கே சீட்டு கொடுக்கல அப்படிங்கும் பொழுது நாம் தமிழரில் இருக்க kaliammalுக்கு மட்டும் எப்படி சீட்டு கொடுப்பாங்க, இல்லை எப்படி அழைச்சிருப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல.
இல்லை, மற்றவர்களுக்கு kaliammal ஒரு பெரிய ஃபெமிலியர் பிக்கல், சிறுபான்மை சமூகம், அதாவது மீனவர் சமூகத்தைச் சேர்ந்த ஒரு நீங்கள் எங்கே அந்த கடலோர மாவட்டங்களில் மற்றவர்கள் யாருன்னு தெரியாது. ஆனால் kaliammal நாம் தமிழரில் சீமானை பொறாமைப்பட்டு வெளியே அனுப்புகிற அளவுக்கு, பிசுரை தட்டி விடுங்கிற அளவுக்கு காளியம்மாளுக்கு மீனவர் சமூகத்தில் மக்கள் மிகப்பெரிய மரியாதை இருக்குது. அதுதான் பாஜகவினுடைய நோக்கம். அதற்காகத்தான் kaliammal பேரம் பேசிய பிறகு நீங்கள் பிஜேபி சேர்ந்த என்ன சம்பத், அந்த அம்மா பேர் மஞ்சுளா சம்பத், பேரம் பேசி நான் வரலன்ட்டாங்க. காரணம், நாம் தமிழர் இயக்கம் என்பது ஈழ போராட்டத்தை ஒட்டி சீமானை தலைவராக தேர்ந்தெடுத்த கூட்டம். நீங்கள் சீமானே கொளத்தூர் மணி அனுப்பலாம் பிரபார பார்க்கவே மாட்டார். கொளத்தூர் மணி ஏறக்குறைய 80களிலிருந்து நீங்கள் பல புலிகளுடைய ஆயுத போராட்டத்துக்கு தேவையான தலகர்த்தாவாக கோவை ராமகிருஷ்ணா, ஆரிச்சாமி, கொளத்தூர் மணி போன்றவர்கள்லாம் இருந்ததனுடைய விளைவு தான் சீமான் மிக எளிதாக பிரபாகரனை சந்திக்க முடிந்தது. சீமானை யாருக்குமே தெரியாது. சாட்டை ஆரம்பத்தில் நாம் தமிழர் இயக்கத்தில் உடைய முன்னணி தலைவராக இருக்கிறார். இந்த முன்னணி தலைவர் சீமானை விட்டு விட்டு வெளியேறுகிறார். வெளியேறி திமுக அவரை சிறைப்படுத்துகிறது. சிறையிலே அடைஞ்சு கிடக்கிறார். அடைந்து கிடந்த பிறகு இந்த சாட்டை திமுகவுக்கு போவதா இல்லை பிஜேபிக்கு போவதா, இப்படி உள்ள கிடந்து எனக்கு கிட்னி போச்சு, சட்னி போச்சு, லிவர் போச்சு, எந்த கட்சியில் சேர்ந்தா தனக்கு பெரிய பாதுகாப்பு வளையம் கிடைக்கும்னு திமுகவுக்கும் தூது விடுறாரு, பிஜேபிக்கும் Annamalaiக்கும் தூது விடுறாரு. ஆனால் திமுக அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை, பாஜக அவரை ஏற்றுக்கொள்ள சிக்னல் கொடுக்குது. ஏன்னா எல்லா கட்சியிலிருந்து வடசென்னையில் இருக்கக்கூடிய தாதாக்கள் வரை போய் சேர்ந்த இடம் இது. பாஜக, ஆருத்ரா கோல்டு ஃபைனான்ஸ், ஹாரிஸ் முதல் ராஜசேகர் வரை தேடப்படுகிற குற்றவாளி பூரா அடைக்கலமான இடம்.
படப்பை குணாலிருந்து
அப்போ அத்தனை பேரும் போய் சேர்ந்த இடம் அண்ணாமலை. அப்போ சாட்டையும் அண்ணாமலைக்கு தூது விடுகிற பொழுது அண்ணாமலை தான் திருமாவுக்கு சீமானுக்கு சொல்றார், சாட்டையை நான் சேர்த்து கொள்ள போகிறேன். பதறி அடித்து இவர் போய் சாட்டை எங்கே சேர்த்திட்டார் மீண்டும்?
நாம் தமிழால சேர்த்துக்கிறேன்.
இது 3 ஆதாரங்கள். இது அல்லாமல் சீமானுக்கு இன்னொரு ஆதாரத்தையும் சேர்த்து சொல்கிறேன். naam tamilar என்பது ஆதித்தனார் வச்சிருந்த இயக்கம். ஆதித்தனார் வைத்திருந்த இயக்கத்தை சீமான் எப்படியாவது அந்த பேரை பயன்படுத்தணும்னு சிவந்தி ஆதித்தன்கிட்ட முயற்சி பண்ணுறார். சிவந்தி ஆதித்தன் இவரை சந்திக்க மறுத்து விட்டார். இவர் நாலாந்தர அரசியல்வாதி, இவரை சந்திக்க மறுத்து விட்டார். சீமான் போய் சேர்ந்த இடம் எங்கேன்னு கேட்டிங்கன்னா குருமூர்த்திகிட்டையும் சோட்டி. எப்படியாவது இந்த naam tamilar தலைப்பை எனக்கு வாங்கி கொடுங்க சிவந்தி ஆதித்தன்கிட்ட பேசி, என்னை சந்திக்க மறுக்கிறார். அவர் பெரிய பத்திரிகை அதிபர், சன் பேப்பர் மில் அதிபர், ஒரு பிரபலமான தலைவர், ஆதித்தனார் பையன். அதனால் சாதாரண சீமானை பார்க்க விரும்பலை. சோவும் குருமூர்த்தி தான் சிவந்தி ஆதித்தன் போகிறாங்க. நம்ம பையன் நம்ம சொன்னால் கேட்பான், நம்ம கட்டுக்குள்ள இருப்பான், நமக்கு வேண்டிய பையன்.
நீங்கள் சொல்கிறத பார்த்தா வந்து சோ வந்து முழுக்க முழுக்க RSS பிரமுகர், அதை விட ஒரு படி மேலேயே போய் குருமூர்த்தி இருந்துக்கிட்டு இருக்கார். அவர் வந்து சிபாரிசு பண்ணி வாங்கி கொடுக்குறார் அப்படின்னா அப்போ நாம் தமிழர் கட்சி துவங்கப்பட்டதன் பின்புலத்திலேயே RSS உடைய பங்கு இருக்குன்னு சொல்ல வரீங்களா?
1008 தடவை சொல்லியாச்சு, இது 1009வது தடவை.
இல்லை, RSS பங்கு இருக்கும்போது அப்படி எப்படி ஒரு பெரியாரை ஏற்றுக்கிட்டார்?
பெரியாரிலிருந்து அப்போ தான் விலக ஆரம்பிக்கிறார். Periyar தான் இவருக்கு அடையாளமே. குளத்தூர் மணி இல்லைன்னா அவர் ஈழத்துக்கு போயே இருக்க முடியாது. இப்போ இவரை பொறுத்த வரைக்கும் இவர் சாதாரண விஜயகாந்த் கட்சியில் சேர்ந்து ஒரு எம்எல்ஏ ஆக முடியுமான்னு கனவு. ஈழ போராட்டம் என்பது திராவிட இயக்கங்கள் அத்தனை இயக்கங்களும் துரோகம் பண்ணது தமிழர்களுக்கு. இதற்காக ஒன்று திரண்டு சீமான ஒருங்கிணைப்பாளர் பல தலைவர் இருந்தா அப்போ முத்துக்குமார், நம்ம ஆவல் கணேசன், இப்படி ஒரு பெரிய பட்டியலே இருக்கு. இதுக்கே இவர் தலைவர் அல்ல, ஒருங்கிணைப்பாளர். இந்த அதாவது கரையான் புற்று வைக்க கருணாகம் பூந்து கொள்ளுங்கிற மாதிரி சீமான் இந்த இயக்கத்தை தன்னுடையதாக்கி கொண்டு இன்னைக்கு 25 கோடி ரூபாய்க்கு பங்களா, 6 விலை உயர்ந்த கார்கள், 15 வேலையாட்கள், இப்படி பண்ணை வீடு, கொடைக்கானல் எஸ்டேட்டு, இப்படி பல ஆயிரம் கோடி சொத்து எப்படி வந்து சேர்ந்ததுன்னா, இந்த இயக்கம் இன்னைக்கு வரைக்கும் சீமா வீட்டுக்கு இன்கம் டேக்ஸ் ரெய்டே போகிறதில்லை, இடி ரெய்டே போகிறதில்ல. ஃபராகாஸ் வெளிநாடுகளிலிருந்து பல கோடி ரூபாய் வந்திருக்கு, பிஜேபி அந்த பக்கமே போகிறதில்ல, இன்கம் டேக்ஸ் அந்த பக்கமே போகிறதில்லை. ஏன்? திமுகவை அடிப்பதற்காக, திராவிட இயக்கங்களை ஒழிப்பதற்காக RSS BJP பயன்படுத்திக் கொள்ளுகிற கை கூலி தான் சீமா.
சரியா?
இப்போ இந்த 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 தொடர்பு தான் சீமானை சுகபோகமாக வச்சிருக்கு.
சரி, இந்த குற்றச்சாட்டுகள்லாம் கடந்த காலங்களில் நிறைய பேர் பேசியிருக்காங்க, நீங்களும் கூட பேசியிருக்கீங்க, அதெல்லாம் ஓகே. இப்போ அவர் ஒரு கருத்து சொல்றாருல, Periyar இந்த மாதிரி வந்து பெண்கள் குறித்து பேசினார் அப்படிங்கிற விஷயம் இருக்கு, ஆதாரம் நாங்கள் கொடுத்துருக்கோம் அப்படின்னு அவரும் சொல்றாரு.
ம் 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 ம்
இப்போ சீமான் பேசுனதுக்கான ஆதாரம் என்கிட்டயுமே இருக்கு, நானே பொதுவெளியில் வைக்க தயாருன்னு அண்ணாமலையும் அதை பதிவு பண்றாரு. உண்மையிலேயே Periyar அப்படி பேசினாரா?
இல்லை, எந்த மனித குலத்தை பற்றி சிந்திக்கிற யாரும் தாயோடு உறவு கொள்ளலாம், சகோதரியோடு உறவு கொள்ளலான்னு மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள் கூட இதை பதிவு பண்ணாத தகவல். என்ன காரணம்னா, பெரியாரை இழிவுபடுத்தினால் அண்ணாமலைக்கும் சீமானுக்கும் பெரிய புகழ் கிடைக்கும். பேசுபொருளாக அண்ணாமலை இப்போ பிஜேபியை ரெய்டு விட்டு அண்ணாமலையுடைய வரலாறை பிஜேபியை முடிக்க போகிறான். இப்போ விஜய் வந்த பிறகு சீமானுக்கு ரஜினியை பார்த்தாலும் சரி, கமலை பார்த்தாலும் சரி, சிம்ரனை பார்த்தாலும் சரி, சீமானுடைய அரசியல் முடிவுக்கு வந்து கொண்டு இருக்கிறது. அப்போ இதை தக்க வைக்கணும்னா இரண்டு பேரும் பேசி வைத்துக்கொண்டு, யார் சீமானோ அண்ணாமலையும் பேசி வைத்துக்கொண்டு இது போன்ற ஒரு சர்ச்சையை சொல்வதின் மூலம் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி, நீங்கள் சினிமா பப்ளிசிட்டி தான். ஒரு படம் வர்றதுக்கு முந்தைய ரஜினி என்ன பண்ணுவார்னா ஒரு அரசியல் கொளுத்தி போடுவார். அந்த படத்தினுடைய அத்தனை புறமோ 50 கோடி ரூபாய் விளம்பரம் கிடைக்கும். அதே கதை தான் கமல் அரசியலுக்கு வர்றதுக்கு, விஜய் அரசியலுக்கு வர்றதுக்கு, விஜயகாந்த் அரசியல் வர்றதுக்கு 50 கோடி ரூபாய் விளம்பரம் மிச்சம். நீங்கள் தமிழ் ரசிகன் எப்படி இருக்கான்னா, ரஜினி மொட்டை போட்டால் எல்லாம் மொட்டை போடுவான், கருப்பு சட்டை போட்டால் எல்லாம் கருப்பு சட்டை போடுவான், தாடி வச்சு எல்லாம் தாடி வைப்பான். விஜய் எம்ஜிஆர் ரசிகன் எப்படி இருப்பான்னா, எம்ஜிஆர் ரசிகன் எம்ஜிஆரை போல குடிக்க மாட்டான், பீடி குடிக்க மாட்டான், சிகரெட் குடிக்க மாட்டான், உழைக்கிறவனுக்கு உதவி செய்வான். இதுதான் ஃபார்முலா. ஆனால் விஜய் ரசிகன் என்ன பண்ணுறான், ஒரு படம் இப்போ வந்தது, கோர்ட்டுக்கு முன்னாடி வந்த படம் சொல்லுங்கள், லியோ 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 படம் வந்து கடலூரில் நடக்குது.
லியோ,
அந்த ரசிகன் விஜய்க்கு முன்னாடி கல்யாணம் பண்ணணும்னு வர்றான். இப்போ Panaiyur gate Audi car, Benz car, பிஎம்டபிள்யூக்கு மட்டும்தான் திறக்கும், ஏழை தொண்டனுக்கெல்லாம் திறக்காது. அப்போ கோட்டை சுவர்.
கோட்டை சுவர்.
அப்போ என்ன பண்ணுறான், பரவாயில்ல தலைவா நான் உன்னை கடலூர்லேயே பார்த்துக்கிறேன்னு போகிறான். லியோ படம் ரிலீஸ் ஆகுது, தலைவனை பார்த்துட்டான் எங்கே ஸ்க்ரீனில். என்ன பண்ணுறான், பொண்டாட்டிக்கு தாலியை கட்டுறான், 3 முடிச்ச போடுறான். இப்படிப்பட்ட நபர்கள் தான் இந்த திரைப்பட ரசிகர்கள். நான் எனக்கு ஒரு 20 வயசு 15 வயசு இருக்கும்போது எந்த படம் ரிலீஸ் ஆனாலும் இப்போ தான் ஆன்லைனில் டிக்கெட்டு ரிசர்வ் பண்ண முடியும். அன்றைக்கெல்லாம் ஒரு ஆள் மட்டும்தான் போகலாம். இப்படி இப்போ போய் 100 அடி போய் மறுபடியும் 100 அடி வந்து அப்புறம் தான் டிக்கெட் வாங்கணும். இதுக்குள்ளே நசுங்கி செத்து போனவன் ஒரு படம் ரிலீஸ் ஆகும் படம் பேரெல்லாம் கூட நீங்கள் போய் கன்னிமாரா லைப்ரரியில் பழைய தினத்தந்தி இருக்குது பார்த்தீங்கன்னா குறைஞ்சது 25 பேர் செத்து போயிடுவான். சினிமா தியேட்டரில் டிக்கெட் வாங்குவதற்காக செத்து போகிற இனம் தான் இந்த தமிழினம். அதுக்கு தலைவன் தான் சீமா, அதுக்கு தலைவன் தான் கருணாநிதி. அப்போது இது போன்ற நபர்களால் தான் இப்போ சீமானை போன்றவர்களெல்லாம் அரசியல் தலைவர்களாக, விஜய் அரசியல் தலைவர்களாக, விஜயகாந்த் அரசியல் தலைவர்களாக மாற முடிகிறதுனா தமிழக அரசியலை கொண்டு போய் சினிமா தியேட்டரில் விட்டுட்டு போனவர் தான் அண்ணாதுரை. இந்த அண்ணாதுரை கும்பலை Periyar விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டான்.
பாஜக RSS Sangh Parivar அமைப்புகளுக்கு சீமான் தேவைப்படுகிறார், சீமானுடைய அரசியல் தேவைப்படுது, பெரியாரை எதிர்க்கணும், இங்கே பெரியாரை வீழ்த்தினாதான் அரசியல் பண்ண முடியும் அப்படிங்கிற விஷயம். ஆனால் பெரியாரை வீழ்த்தக்கூடிய சக்தியாக ஒரு நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு கருவியாக சீமான் பயன்படுத்தப்படுறாருன்னா அவர் திமுக எப்படி ஆதரிக்கும்? திமுக எதிர்க்கல செய்யணும். பெரியாருடைய கொள்கையில் இருக்கவங்க, இன்னும் சொல்ல போனால் சீமான் வந்து திமுகவில் இருக்க தலைவர்கள், திராவிட இயக்க தலைவர்களை கொச்சையாக பேசுறாருன்னா திமுக நடவடிக்கைகள் எடுக்கணும். நீங்கள் ஆதரிக்கிறதுல சொல்றீங்க.
இல்லை, திமுகவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்கிற ஸ்டேட்மெண்ட்டை எதிரிகள்கிட்ட என்ன என்ன வேணால் பேசுங்க, கட்சி என்ன வேணால் பேசுங்க, சின்னவரை பேசிடாதீங்க. யார? உதயநிதிக்கு மிகப்பெரிய எதிர்காலத்தை உருவாக்கி கொடுக்க வேண்டிய தேவை இருக்குது. அதனால் அவர் அடிக்காதீங்க, உங்களுக்கு என்ன வேணும் வாங்கிக்கங்க. இதில் சீமா பேரம் பேசி ஒரு பெட்டியை பெற்றுக்கொண்டு உதயநிதி அவர் பேசவே மாட்டார்.
இப்போ இந்த விஷயத்தை சீமான் பேச வேண்டிய அவசியம் என்ன? தமிழ்நாட்டில் வேறு சில பிரச்சனைகள் வந்து பேசுபொருளாயிட்டு இருக்கு.
ம் ம்
அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் இருந்துகிட்டு அதுக்கு போராட்டம்லாம் பண்ணாங்க. ஓகே, பெரியாரை குறித்து இப்போ தொடர்ச்சியாக பேசி கொண்டிருக்க வேண்டிய அவசியம் என்ன?
ம் ம்
இவர் பேசின உடனே அடுத்த நாள் அண்ணாமலா வாலண்டியராக அவரே வந்து ஆஜராகி நான் ஆதாரம் தரேன் அப்படிங்கிறாரு.
ம்
அப்படி ஒரு பேசுனதா ஒன்று இல்லை அப்படின்னு பலர் சொல்லிட்டாங்க. கூ ராமகிருஷ்ணன் வந்து நேரடியாக வீட்டுக்கே போய் கேட்குறாரு ஆதாரத்தை. இல்லைன்னு ஒரு சீமான் இல்லை, உண்மையில் அப்படி பேசப்பட்டதாக எந்த ஒரு தரவுகளும் கிடையாது.
எந்த மனிதனும் எங்க சமூக தலைவர் அரசியல் சிந்திக்க அறிவு வளர்ந்த எவனுமே இந்த நாட்டில் தாய் நாடுன்னு தான் சொல்கிறான்.
அதனால் வந்து இப்போ அப்படி ஆனால் இப்போ அண்ணாமலை ஏன் வராரு, சீமான் ஏன் இதை பேசுகிறாரு, இரண்டாவது நாளாக செய்தியாளர் சந்திப்பில் திருப்பி அதையே கண்டினியூ பண்ணுறாரு, அது எப்படி ஏற்றுக்கிறது?
இல்லை, அது அவருக்கு ஒரு புகழ் வெளிச்சம் வேணும். எல்லா வெளிச்சமும் அக்டோபர் 27க்கு முன்பு பின்பு டிமாண்டே இல்லாமல் போச்சு. விஜய் கூட்டணியை அதிமுக விரும்புகிறது. இந்த விஜயை விரும்பின இதே அதிமுக அக்டோபர் 27க்கு முன்னாடி யாரை விரும்பிச்சு? சீமானிடம் பேரம் நடந்தது. இப்போ அந்த சீமானுடைய பேரம், சீமானுக்கு இருக்கக்கூடிய அந்த டிமாண்டு இல்லாமல் போனதனுடைய விளைவு தான் சீமான் இது போன்ற நரகல் தடமான நீங்கள் முதல்ல சொன்னார்ல, முஸ்லீமும் கிறிஸ்தவனும் சாத்தானின் பிள்ளைகள்னு, அதே கதை தான். பெரியாரை இழிவுபடுத்தினால் தனக்கு ஒரு பெரிய புகழ் வெளிச்சம் கிடைக்கும். இதை தவிர வேறு அதுக்குள்ள எந்த நோக்கமும் கிடையாது.
ஆனால் இன்னைக்கு இன்னொரு வார்த்தையும் சொல்லியிருக்காரு, Periyar வந்து கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும், இன்னும் சொல்ல போனால் அவர் வேற வார்த்தையை சொல்லி, RSS பயன்படுத்தக்கூடிய வார்த்தையை சொல்லி இப்படி தான் Periyar பேசினாரு, அவங்கெல்லாம் எதிரிகள், அவங்கள்ட்ட ஜாக்கிரதையாக இருக்கணும்னு சொன்னாங்க, Periyar தான் சொன்னாரு அப்படின்னு சொல்றாரு.
இல்லை, இது அத்தனையுமே RSS BJP Sangh பரிவார்கள் சொல்லிக் கொடுக்கிற அதை அப்படியே ஒப்படைக்கிற ஒரு அரசியல் கூலிப்படையா சீமான் மாறிவிட்டார். சீமானை பொறுத்த வரைக்கும் திமுக எதிர்ப்பதின் மூலம், பாஜகவை குளிர்விப்பதின் மூலம் தனக்கு பெரிய ரகசியமான பலன் கிடைக்கும், பணம் கிடைக்கும், தன்னுடைய செல்வாக்கு தக்க வைத்துக் கொள்ள முடியும் அப்படிங்கிற மலிவான விளம்பரம் தான் சீமானை இந்த அளவுக்கு பேச வைக்கிறது.
பணம்
அவ்வளவுதான் புகழ், வேற ஒன்றும் இல்லை. இவரால் சீமான் சாட்டையை தவிர இவர் கட்சியில ஒரு ஆளை கூட அடையாளம் காண முடியல, காணக்கூடாது, அதுதான் வேலை. ரெண்டாவது, தமிழ் தேசிய பிரச்சனைகளை 15 வருடம் ஆச்சு கட்சி ஆரம்பிச்சு, 2010 ஆரம்பிச்சு எனக்கு 25 15 வருஷமா எந்த கொள்கையும் பேசுபொருளாக மாறல. திராவிட இயக்கம் எப்படி அதிமுக மீறி மீறி கொள்ளையடிக்குதோ, இவர்களிடம் கொள்ளையடிப்பது தான் சீமானுடைய வேலை. எப்படி இந்த 25 கோடி ரூபா பங்களா எப்படி வந்தது?
வாடகை வீடுன்னு தானே சொல்றாங்க.
அவர் வாடகை இன்னும் கொஞ்ச நேரம் ஆனால் தாழ்வாரத்தில் கொண்டிட்டு இருக்காங்க. 6 வெளிநாட்டு கார்கள் எப்படி வந்தது? 15 வேலையால் 2 பேருக்கு எதுக்கு தேவை? அப்போ கொடைக்கானல் எஸ்டேட் அதான் தம்பி
அவர் எஸ்டேட் வந்து அவங்க மாமியார் எழுதி கொடுத்தது, எஸ்டேட் வந்து அவங்க மாமியார் எழுதி கொடுத்தாங்க.
மாமியாரும் இல்லை மச்சனும் இல்லை, எங்களுக்கு தெரியும், மாமியார் கதையெல்லாம் எங்களுக்கு தெரியும். அப்போ இத்தனை கோடி ரூபாய் நீங்கள் ஈழத்தமிழர் என்ற வெளிநாடுகளிலிருந்து வந்த கோடிக்கணக்கான ரூபா மத்திய அரசு பார்த்துட்டு இருக்கு. ஏன் பார்த்துட்டு இருக்கு? பிரபாகரனுடைய பதாகை நீங்கள் இதில் நிகழ்ச்சி நடக்கிற இடத்துல புக் ஸ்டால் போட்டால் வலிச்சுட்டு போயிடறான். ஆனால் பிரபாகருடைய படத்தை போட்டு நீங்கள் தெருவுக்கு தெரு, வீதிக்கு வீதி
நாங்கள் யூடியூப்ல சில ரிப்போர்ட் வச்சுருவாங்க சார், அதிகமாக அந்த பேரை சொல்லாதீங்க, சொன்னால் ரிப்போர்ட் அடிச்சிருவாங்க, அப்புறம் வீடியோ போட முடியாது.
இப்படி இருக்கிற நிலைமையில சீமான் மட்டும் பெரிய பெரிய பதாகைகளை வைத்திருக்கிறார். எப்படி மத்திய மாநில அரசுகள் அனுமதிக்குது? அப்போ இவர் யாருடைய ஏஜென்ட்? முழுக்க முழுக்க மத்திய அரசாங்கத்தினுடைய ஏஜென்ட் என்பதை தவிர இவருக்கு வேற எந்த அடையாளமும் இல்லை.
இப்போது சீமானுடைய செயல் திட்டத்துக்கு பாஜகவும் துணை நிற்குது, திமுகவும் துணை இருக்குது அப்படின்னா அப்போ திமுக பாஜகவுக்குள்ள ஒரு ரகசிய உறவு இருக்குன்னு சொல்ல வரீங்களா?
இல்லை, திமுக பாஜகக்குள்ள தேவைப்பட்டால் பாஜக திமுக உறவுங்கிறது நீங்கள் இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கம்யூனிஸ்டுகளை தவிர அத்தனை கட்சிகளும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ பாஜகவோடு தொடர்பில் இருக்கிறார்கள். அப்பதான் அவர்களை தன்னை காப்பாற்றிக்க முடியும்.
காங்கிரஸ்
இல்லை, காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் அது பாஜகவுடைய நேர் எதிரி, பாஜகவுடைய நேர் எதிரி, ஆல் இந்தியா எதிரி. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் முஸ்லீம் லீக்கு 2 கம்யூனிஸ்டுகளை தவிர அத்தனை பேரும் பாஜகவோடு நீங்கள் நேரடியாகவோ மறைமுகமாகவோ தொடர்பில் இருக்கிறார்கள். வீரமணி கூட
விசிகா வந்து நாங்கள் பாஜக இருக்க கூட்டணிக்கு போக மாட்டோம்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க சார், அவங்கள விட்டுட்டீங்க.
இல்லை, திமுக கூட்டணியிலிருந்து அப்புறம் பாஜக கூட்டணியில் ரெண்டு ஒன்று தானே. திமுக பாஜகவுடைய அத்தனை தவறுகளையும் கண்டுகொள்வதே இல்லை. அப்போ பாஜகவோடு விசிகா இருந்து அப்போ விசிகாவுடைய வீழ்ச்சியை திமுகவை தாங்கி பிடிப்பது மட்டும்தான் விசிகா தொண்டை நினைக்கிறான். ஆதவ் அர்ஜுன் ரெட்டி சொன்னதை போல தான்.
ஆதவ் அர்ஜுன்
இல்லை, அவர் வழக்கு போட்டு நோட்டீஸ் எல்லாம் விடுறாரு. அப்போ அது ஒன்றும் ஒரு கெட்ட பெயர் கிடையாது. எது அது ஒரு ஃபார்வர்டு கம்யூனிட்டி தான்.
இல்லை, அதான் இல்லை இல்லை அது இல்லை பரவாயில்ல, அது இருந்துட்டு அது என்ன வேணா இருந்துட்டு போட்டோம். ஒரு Periyar சொல்லிட்டு நீங்கள் அந்த வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது.
இல்லை இல்லை, அதாவது உண்மைதான். ஆனால் அவரை அடையாளம் காட்டுவதற்கு ஆதவ்ங்கிற இப்போ வச்ச பேர், அவருக்கு பழைய பேர் அர்ஜுன் ரெட்டி தான். அந்த பேர் தான் அவருக்கு பழைய அடையாளம். அப்போ இவர் திமுகவை எதிர்ப்பதற்காக களமிறக்கப்பட்ட பொழுது இவர் சொன்ன குற்றச்சாட்டு அதே தான். 4 படத்தில் நடித்தா துணை முதலமைச்சராக 40 ஆண்டு காலம் அரசியல் செய்த என்னுடைய தலைவன் ஏன் துணை முதலமைச்சராக வரக்கூடாதுன்னு இந்த சண்டையே அதனால தான் வந்தது. அப்போது திமுகவை ஆதரிக்கக்கூடிய அத்தனை சக்திகளுமே நேரடியாகவோ மறைமுகமாகவோ பாஜகவை கண்டுகொள்ளக்கூடாது.
இதுவரை எங்களோடு இணைந்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.